அட்டகாசமான சுவையில் இட்லி தோசைக்கு ஒரு சிம்பிளான சட்னி ரெசிபி தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கே மிஸ் பண்ணாமல் இதை செஞ்சு பார்த்துருங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்படியே மறக்காம அம்மாடி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஏழு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. இது காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மிளகாய் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் லேசாக நிறம் மாதிரி வதங்கி வர வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் நீளமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அப்போ தான் இந்த சட்னியோட ருசி ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த பிறகு மூணு பழுத்த தக்காளி, நல்ல பெரிய சைஸ் தக்காளியை இது போல் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் சேர்த்துக்கல, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக குழஞ்சி வெந்து வர்றதுக்காக அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. கடைசியாக உப்பு தேவைன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வந்த பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அடுத்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு முதல்ல நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்குங்க இட்லி தோசைக்கு. அதனால் தேவைக்கு ஏற்ப நீங்கள் தண்ணி கம்மியாக அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் கலந்து விட்டுருங்க. இப்போ தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்துட்டு சட்னியோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ருசியான சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி. மிஸ் பண்ணாமல் இதை இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இட்லி தோசைக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.